அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் உருவத்தை பார்த்தோ அவங்களோட வசதிகளை பார்த்தோ நம்ம தவறாக எடை போடக்கூடாது. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் கடவுளால் படைக்கப்பட்டவங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து சில சந்தர்ப்பங்களில் உயர்ந்துடுறாங்க, சில பேர் உடல் அழகாக இருக்கிறாங்க, அழகில்லாமல் இருக்கிறாங்க. அதனால் எல்லாரையும் நம்ம வந்து சமமாக மதிக்கிற ஒரு பழக்கத்தை உண்டாக்கணும். இது மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஃப்ளைட் போகிறது. அந்த ஃப்ளைட்டில் வந்து ஒரு புவர் மேன், அதாவது ஃப்ளைட்டுனா நம்ம ஊர்லலாம் புவர் மேன் ஃப்ளைட்டில் போக முடியாது. வெளிநாட்டிலலாம் ஒரு தூரத்துலேருந்து இன்னொரு தூரம் போனால் எல்லாம் ஃப்ளைட்டில் தான் போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு விமானத்தில் வந்து ஒரு ஓல்டு மேன், புவர் மேன் வந்து ஒரு ஏழை முதியவர் ஒரு வந்து ஃப்ளைட்டில் ஒரு கிளாஸில் எக்கானமி கிளாஸில் போகிறார். அவர் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பெண் வந்து உட்கார்ந்தா. அவளுக்கு வந்து இந்த வயசான ஆளை, ஏழ்மையான ஆளை, அசிங்கமான ஆளை பார்த்தோம்னு எனக்கு ரொம்ப கோபமாக வருது. எனக்கு வந்து உடனடியாக வேறு சீட்டு கொடுங்க, என்னால் வந்து இவர் பக்கத்தில் உட்கார முடியாது என்று வந்து அந்த பொண்ணு வந்து சொன்னான். அப்போ வந்து அந்த ஏர் ஹோஸ்டஸ் இருக்காங்களே, அவங்க சொன்னாங்களா, அவங்க எப்போவுமே பொலைட்டாக பேசுவாங்க இல்லையா, சாரி மேடம், எக்கானமி கிளாஸ் வந்து ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆகிடுத்து, வேக்கன்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. இந்த பணக்கார பெண் என்ன பண்ணா, நான் வந்து இதுக்காக வந்து இந்த இவரோட இந்த வயசான ஆள் பக்கத்தில் நான் இப்போ வந்து போக முடியாது, எனக்கு வந்து என்னால் அவ கூட உட்காந்து ட்ராவல் பண்ண முடியாது, எதாவது மாற்றி கொடு சீட்டை அப்படின்னு சொல்லி சொன்னான். அவரும் அந்த வயசானவருக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டார். ரொம்ப அவர் முகம்லாம் வெளிர் போச்சு. அப்போ வந்து என்ன இந்த ஹேர் ஹோஸ்டஸ் என்ன சொன்னாங்க, சரி நான் போயிட்டு இந்த கேப்டன்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ வந்து என்ன பண்ணார், அந்த கேப்டன், அந்த ஏர் ஹோஸ்டஸ் வந்து கேப்டன்கிட்ட போனான். கேப்டன், அந்த ஒரு பணக்கார பெண், திமிரு பிடிச்ச பெண் ஒருத்தி வந்திருக்கா, அவள் வந்து ஒரு ஓல்டு மேன் பக்கத்தில் உட்கார மாட்டேன், அவன் வந்து அசிங்கமாக இருக்கான், எனக்கு சீட்டை மாற்றி கொடு, எனக்கு வந்து இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து ரொம்ப கேப்டனுக்கு ஆச்சரியமாயிடுத்து. அவர் வந்து அவர் ரொம்ப இது பார்த்து, இந்த பெண்ணு ரொம்ப தமாஷா இருக்காளே, இது போல் ஒரு பிரச்சனை நான் இதற்கு முன்னே பார்த்ததே இல்லையே, எனக்கு ஒரு திட்டம் இருக்குது, அது கேளு, நான் ஒரு பிளான் பண்ணுறேன் அப்படின்னார். கேப்டன் வந்து விமான பெண்ணிட்ட வந்து நான் என்ன செய்ய போகிறேன்றதை சொன்னார். அவர் வந்து பெண் உடனே சொன்னார். விமானம் அந்த ஏர் ஹோஸ்டஸ் என்ன பண்ணாங்க, அது திட்டத்தை கேட்டு ரொம்ப ஆச்சரியம் போயிட்டாங்க. உடனே அந்த பெண் வந்து என்ன பண்ணா, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வந்துட்டு அந்த ஓல்டு மேன்ட்ட வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து உங்களுக்கு ஒரு சீட்டை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கூறுறாரு. என்ன இது மாதிரி ஒரு மோசமான ஒரு பெண்ணோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க, I am very sorry அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த பெண் வந்து தனது இருக்கையிலேருந்து எழுந்ததுதான். விமான பெண் வந்து உடனே நீ உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏர் ஹோஸ்டஸ் வந்து அந்த ஏழை முதியவரை வந்து கூப்பிட்டு, நீங்கள் என் ஐயா, நீங்கள் என் கூட தயவு செஞ்சு வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டா. உடனே அதற்கு அவர் கூட்டின்னு போயிட்டு ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. ஒருபோதும் வந்து மற்றவங்கள வந்து இழிவாக பார்க்காதீங்க. கடவுளோட பார்வையில் நம்ம எல்லாரும் சமந்தான். நீங்கள் எவ்வளோ தான் சாதிச்சாலும் பணிவோடு இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லவங்களா இருப்பீங்க. உங்கள் கால்களை வந்து தரையில் வச்சுக்கோங்க, வானத்தில் பறக்க விடாதீங்க. என்ன நல்ல செய்தியாக இருங்க. நீங்கள் வந்து இந்த விமானி மாதிரி ஒரு சிறந்தவனாக இருங்க, இந்த பெண் மாதிரி இருக்காதுங்க. வாழ்களுடன். என்ன அந்த பெண்ணுக்கு பாருங்கள், இந்த முதியவருக்கு ஃபஸ்ட் கிளாஸ் சீட்டே கிடச்சிது இல்லையா? அதனால் நல்லவங்களாக இருங்க, வாழ்க்கணுங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. Don't judge by a cover. Thank you.